எப்படி பொது கம்பெனியோ அதே மாதிரி தான் அரசாங்கம். எங்களை சிலர் நினைக்கிறாங்க அரசாங்கம் தானே, அதனால எப்படியும் பாவிக்கலாம், கரண்ட் பில்லில் ஏதாவது குளறுபடிகளை செஞ்சு அதுல குறைவா கொண்டு வாரது, தண்ணி பில்லில் ஏதாவது ஒன்றை செய்து தண்ணி பில்ல குறைவா காட்டுவது அனுமதி இல்லை. அரசாங்கம் என்றாலும் அரசாங்கத்துக்கும் நாங்க நேர்மையுடன் நடக்கணும், நாணயத்துடன் நடக்கணும். எந்த அளவுக்கு நான் நம்முடைய இந்தியாவுடைய பெரிய ஒரு அறிஞர் அல்லமா அஷ்ரஃப் அலி தானவி ரஹிமஹுல்லா அவரை சந்திப்பதற்காக வாப்பாவும் மகனும் வாராங்க. தானா பவன் யூபியில கொஞ்சம் தூரத்திலிருந்து தான் வருகிறார்கள். கேட்டாங்க, எப்படி வந்தீங்க? ட்ரெயின்ல வந்தோம். எப்படி மகனுக்கு ஃபுல் டிக்கெட்டா ஹாஃப் டிக்கெட்டா? சொன்னாங்க, மகனுக்கு ஹாஃப் டிக்கெட் தான். ஆனா மகன்ட வயசு எத்தனை? சொன்னார்கள், மகனுக்கு பதினேழு வயசான, பார்க்கறதுல அவர் சின்னவர் மாதிரி இருக்குது, அதனால ஹாஃப் டிக்கெட் தான் எடுத்தேன். சொன்னாங்க, மௌலானா இல்ல, அவருக்கு பதினாறு வயசுல ஃபுல் டிக்கெட் எடுக்கணும்டா அவருக்கு ஃபுல் தான் எடுக்கணும் ட்ரெயின்ல. அரசாங்கத்துக்கு கூட நீங்க பொய் சொல்லேலா, அரசாங்கத்தை கூட ஏமாற்றேலா. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால தான் பொதுவாக மஸ்ஜிதுகளாக இருக்கலாம், மதரசாக்களாக இருக்கலாம், அல்லது வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களாக இருக்கலாம், அவைகள் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். மஸ்ஜிதுல தொழுகைக்காக வேண்டி வரக்கூடியவர்கள் எங்களுக்கு எதை பாவிக்கலாமோ அதைத்தான். சில வேளை மஸ்ஜிதுல இருக்கும் பழங்கள் தரக்கூடிய மரங்கள் இருக்கலாம், அதை யாரு பாவிக்கிறது, எதற்கு பாவிக்கலாம்? தலைவர் பாவிக்கலாமா, செயலாளர் பாவிக்கலாமா, மஸ்ஜிதில் உள்ள ஹத்தீபோ இமாமோ பாவிக்கலாமா? அதிலேயும் கருத்து வேறுபாடுகள். நாங்க அந்தந்த நேரங்களில் அறிஞர்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதனால் எந்த அளவுக்கு இஸ்லாம் கூறுகின்றது என்றா, எங்களுக்கு எவ்வளவு அனுமதியோ அவ்வளவுக்கு தான் பாவிக்கலாம். பெரிய போஸ்ட்ல உள்ளவர் கீழே உள்ள சிற்றூழியரை தன்னுடைய சொந்த தேவைக்காக வேண்டி பாவிக்கலா. ஒரு சிற்றூழியர் இருக்கிறாரு, ஒரு கிளார்க் இருக்கிறாரு, எடுப்புடி வேலைகளை செய்கிறவர் இருக்கிறாருண்டா அந்த ஆபீஸுடைய வேலைகளை மாத்திரம் அவர் அவருடைய வீட்டுடைய வேலைகளை செய்வதற்கு அவர்கிட்ட வாங்கேலா. அந்த அளவுக்கு இஸ்லாம் மிக வன்மையாக இந்த விஷயத்துல சொல்லி இருக்கின்றது. மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, அதே மாதிரி தான் மஸ்ஜிதுகளுடைய வக்ஃபு செய்யப்பட்டது. சமீப காலமாக நாங்க பல விடயங்கள் கேள்விப்பட்டோம். எங்களோட மூதாதையர்கள் அல்ஹம்துலில்லாஹ், அதிலே விசேஷமாக இந்தியாவிலிருந்து வந்த, இலங்கைக்கு வந்த பல வியாபாரிகள் எங்களோட நாட்டில் பல இடங்களை மஸ்ஜிதுக்காக வக்ஃபு செய்தார்கள். அதிலாக முக்கியம் இந்த சம்மாங்கோட்டை பள்ளி கூட. இப்ப இந்த பகுதியில ஒரு பேஜ் காணி வாங்குறாண்ட என்ன வேலை, ஆனால் இந்த மஸ்ஜிதுக்காக அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு பெரிய பிரமாண்டமான ஒரு இடத்தை வக்ஃபு செஞ்சாங்க. அதே மாதிரி கொழும்புல இன்னும் பல இடங்கள் இருக்குது, நான் பெயர் சொல்ல விருப்பம் இல்லை. பல மஸ்ஜிதுகளுக்கு வக்ஃபு செய்யப்பட்ட எத்தனையோ கடைகள் மஸ்ஜிதுடைய நிர்வாகத்துல இல்ல.
அதை பலர்கள் நாங்க முப்பது வருஷமா இருக்கிறோம், நாங்க நாற்பது வருஷமா இருக்கிறோம், நீங்க நூறு வருஷம் தான் இருங்க, உங்களுக்கு சொந்தமாகாது. அரசாங்கத்துடைய சட்டம் வேற, ஷரியாவுடைய சட்டம் வேற. சிலர்கள் சின்ன சின்ன கூலிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் கொழும்புல மட்டும் சொல்லல, கொழும்புக்கு வெளியில இலங்கையில் உள்ள பல பாகங்கள்ல மஸ்ஜிதுகளுக்காக வேண்டி வக்குவு செய்யப்பட்ட பல நிலங்கள், பல காணிகள், பல வீடுகள், பல கடைகள் இன்னும் சின்ன சின்ன கூலிகளை கொடுத்து கொண்டு அவர்கள் என்ன அந்த மஸ்ஜிதுடைய சொத்தை ஒரு வகையில சொன்னா ஹராமாக பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நிர்வாகிகளுடைய ஒரு தார்மீக கடமை மஸ்ஜிதை அலங்கரிப்பது மட்டுமல்ல, மஸ்ஜிதுக்கு தேவையான வேலைகளை செய்வது மட்டுமல்ல, அந்த மஸ்ஜிதுக்கு கீழே எங்கெங்க வக்குவு செய்யப்பட்ட கடைகளோ நிலங்களோ கட்டிடங்களோ இருக்குதோ அவைகள் அத்தனையும் பாதுகாக்க கொடுப்பது அந்த நிர்வாகிகளுடைய மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்குது. இந்த கடந்த காலங்களை நாங்க பார்க்கலாம். எங்களோட மிக முக்கியமான ஒரு அரபி மதரசா நீங்க சோசியல் மீடியாவுல பார்த்திருப்பீங்க. இன்னும் ஒரு அனாதைகளுக்கு ஒதுக்கப்பட்ட ஒரு மதரசா, இன்னும் கொஞ்சம் கொழும்புக்கு வெளியில் உள்ள ஒரு ஊரில் உள்ள பெண்கள் மதரசா, இது போன்ற பல விடயங்கள் நீங்க சோசியல் மீடியாவுல பார்த்திருப்பீங்க. இதிலெல்லாம் எங்களோட மூதாதையர்கள் வக்குவு செய்தது அது சரியாக அது கவனிக்கப்படாததுனால அதில் உள்ள பல பகுதிகளை அந்நியவர்கள் பிடித்து அவர்களுடைய கள்ள டீடுகளை செஞ்சு அவர்கள் அதில் குடித்தனம் வீடுகளை கட்டி கடைகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்? பின்னால வந்தவர்கள் அதை சரியா பாதுகாக்கல்ல. அவர்கள் ஒவ்வொருவரும் அல்லாட்ட பதில் சொல்லணும்.